நல்ல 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 பத்தலை பத்தலை பத்தலை.
பத்தல பத்தல ஹீரோ வந்து.
Dear friends, back to our channel life is journey Y two K. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லடாக்கை கிராஸ் பண்ணியாச்சு. லடாக் ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ லடாக்கோட ஹில்ஸ் எல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். இப்போ நேராக மணாலி தான், கிட்டத்தட்ட மணாலிக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம அடல் டனல் போக போகிறோம். First time entry in Atal Tunnel. So we all very happy. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ லடாக்கில் இத்தனை நாளாக நல்லா ஒரு அனுபவம் கற்றுக் கொடுத்தது எங்களுக்கு. என்ன அனுபவம்னா, ஆஃப் ரோட்டில் எப்படி ஓட்டணும், என்ன கியரில் ஓட்டணும், எப்போ வந்து ஆயில் லூப் பண்ணணும், செயினுக்கு ஆயில் க்ளீன் பண்ணுறது எப்போ, எல்லாமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பஞ்சர் போடுறது மட்டும் தான் எங்களுக்கு எப்படிங்கிறது சரியாக தெரியல. கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு பஞ்சரும் ஆகலை வண்டி. அந்த நிலைமைக்கு கடவுள் கொண்டு வந்து விடலை எங்களை. Every three hundred kilometres once வந்து ஆயில் வந்து சாரி இது செயின் வந்து லூப் பண்ணோம், க்ளீன் பண்ணி லூப் பண்ணோம். அது லடாக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோட்டில் ஓட்டினதால ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கூட நாங்கள் பண்ணலை. ஒரு ட்ரிப்பு போனோன்னா அந்த ஆஃப் ரோடு கிராஸ் பண்ண பிறகு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸு க்ளீன் பண்ணிவிட்டு செயினை ஆயில் ஸ்ப்ரேலாம் இருக்குது அதெல்லாம் வாங்கி போட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி செக்கப், இது ஒன்றும் இல்லை, என்ட்ரி தான். என்ட்ரி போட்டு போக சொன்னாங்க, அவ்வளோதான். வண்டி நம்பர், டைமு, எங்கேருந்து வரீங்க, மொபைல் நம்பர் போட்டு போக சொன்னாங்க. அதை போட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து அடல் டனல் தான் நம்ம போகிறோம். ஸோ இந்த லடாக் ட்ரிப்பை வந்து எங்களுக்கு நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல், எங்களுக்குள்ள எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாமல் நாங்கள் க்ளீனாக முடிச்சிட்டோம். கடவுளுக்கு ஒரு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு மனசார thanks சொல்லிக்கிறேன். Heartly thanks for all subscribers and friends and relatives. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. எங்கள் ட்ரிப்பை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நீங்களாம் தான் பெரிய காரணமாக இருந்திருக்கீங்க. எனக்கு இதை நினச்சா ரொம்ப பூரிப்பாகவும் இருக்குது, அதே டைமில் ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த ட்ரிப்பை நாங்கள் இப்படி முடிப்போங்கிறத வந்து கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்புகளோட வந்தோம். பட் அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருந்தது. எல்லாமே இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும்னு நினச்சோம். எல்லாமே கரெக்டாக முடிஞ்சது. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்தாங்க பார்த்தீங்களா, ஹேம்நாத் அண்ட் சுபம் ராஜேந்திரன். அவங்க ரெண்டு பேருமே நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது எங்களுக்குள்ள.
யார் எங்கே எப்படி வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் ஸ்பீடாக போகலாம், முன்னாடி போகலாம், பின்னாடி வரலாம். கிராஜுவலாக நாங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் கிராஜுவலாக போயிட்டு வந்தோம். அதே மாதிரி எவ்ரி ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நின்று பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ அப்படி ஓட்டிக்கலாம்னு சொல்லிட்டோம். அதனால் அந்த இதுவே எங்களுக்குள்ள இது இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வந்தோம். ரொம்ப மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கோம். ஸோ எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கம்யூனிகேஷன் பண்ணிப்போம். எங்களுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஹேம்நாத் போவா போல், ஹேம்நாத் போயிட்டு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் அவன் அங்கே நிற்பா போல். அடுத்து பின்னாடி நான் போவேன், எனக்கு பின்னாடி வந்து சுபமா டோஸ் வருவார். ஒரு ஆஃப் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் வருவேன், ஹேம்நாத் ஃப்ரண்ட்டில் போவான், சுபமா டோஸ் நடுவில் வருவார். ஏன்னா அவர் வந்து இருக்கிறதுலே சிசி கம்மி, அவரு தான் ஒன் ஃபிஃப்டி சிசி அது. ரெண்டாவது பைக்கும் பழைய மாடல் பைக்குன்றதால நாங்கள் இப்படி தான் போயிட்டு இருந்தோம். ரோடு நல்லா இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணிட்டு போனோம். அதனால் எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இந்த டீமே நார்த் ஈஸ்ட்டுக்கு சூப்பரான டீம். நாங்கள் மூணு பேர் தான் வரப்போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் அட்டல் டனல் வேறு லெவலில் இருக்குது. ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இதை கம்ப்ளீட் பண்ணணுன்றதுக்காக இந்த அட்டல் டனலையும் சேர்ந்தே போட்டிருக்கேன். ஸோ இது ரொம்ப அழகான டனல். காலை போன போக்கில் வந்து ஃபுல்லாக வந்து இது மாதிரி மலையெல்லாம் உடச்சி ஃபுல்லாக இடத்துலையும் டனல் போட்டாங்கன்னா நம்ம இயற்கையோட இதுவே போயிடும். ஸோ இனிமேல் வந்து யார் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த டனல் மட்டும் போடாதீங்க. ஏன்னா அந்த நேச்சுரல் அப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம நேச்சுரலை ரொம்ப கை வைக்கிறோமோன்ற எண்ணம் இருக்குது. ஸோ அதை நம்ம அழிச்சோன்னா அது நம்மளை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கும். அதனால இனிமேல் வந்து அட்டல் டனலோட நிறுத்திக்கலாம்னா நல்லாயிருக்கும். போக்குவரத்துக்காக நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இயற்கையை நம்மளே அழிச்சுடுற மாதிரி ஆயிடும். ஸோ இனிமேல் வர காலகட்டங்களில் மலைகள், மரங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கணும் நம்ம தான். ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த கடமை இருக்குது. முடிஞ்ச அளவு நெக்ஸ்ட் ட்ரிப்பு நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து விதைப்பந்து இருக்கு பார்த்தீங்களா, சீட் பால், அதை எடுத்துட்டு கண்டிப்பாக கொண்டு போய் எல்லா இடத்துலையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மரத்தை வளர்க்கணும்னு சொல்லி இந்த பிளானிங்கை தான் லடாக்ல தான் நாங்கள் பிளான் போட்டோம். இது மாதிரி ஒரு பிளானை ஒன்று போட்டிருக்கோம். எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் வந்து சீட் பால் போட்டு மரத்தை வளர்க்கலான்னு ஒரு ஐடியா எங்களுக்குள்ளே இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாங்கள் திருவான்மியூர்ல நிறைய கோவிலில் மரம்லாம் வச்சுருக்கோம். தென்னை மரம், அப்புறம் வேப்ப மரம், மாமரம், பலா மரம், எல்லா மரத்தையும் அங்கங்கே சில கோவில்கள்லாம் வச்சுருக்கோம். நம்ம மருதீஸ்வரர் கோயிலையும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் அவங்க வச்சுருக்கோம். வச்சுட்டு அதை மெயின்டனும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது இல்லை. அப்போல்லாம் வந்து இந்த இவ்வளோ பெரிய இது கிடையாது. யாராவது வைப்பாங்க, யாராவது வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போவாங்க. அது மாதிரி இருந்தது. இப்போ வந்து அறநிலைத்துறையே எடுத்து சூப்பராக பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து அறநிலைத்துறை வந்து செமையாக பாதுகாத்துட்டு வராங்க. அதே மாதிரி எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
அது மரம் வைக்கிறதுங்கிறது ஒரு அது ஒரு என்ன சொல்கிறது, அது மரத்தை நம்ம வச்சோன்னா அது வாழையடிய வாழையாக வளரும், தலைமுறை தலைமுறையாக அது வளரக்கூடிய விஷயம். அதனால் ஒரு மரம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வளர்க்குறது அதை விட கஷ்டம். அதை வெட்டுறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஸோ அதை நிறைய பேர் நல்லா செய்கிறாங்க. அந்த வெட்டுற வேலையை வந்து சிறப்பாக செய்கிறாங்க. இனிமேல் கொண்டு யாரும் மரத்தை வெட்டாதீங்க. மரம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்கும். மரத்தால் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஒரே ஒரு சின்ன இது சொல்கிறேன். நம்மளுக்கு எப்படி உடம்புல அடிபட்டால் வலிக்குதோ அதே மாதிரி மரத்துக்கும் ரொம்ப வலிக்குங்க. அழுவும் அதெல்லாம். மரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கும். அது ஆக்சுவலாக அது வந்து நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு மாமரம் வெட்டும் போது நான் பார்த்துருக்கேன். அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி வடியும் பாருங்களேன், அதெல்லாம் வந்து அதோட அழுகை தான். என்னை வெட்டாதீங்க வெட்டாதீங்கன்னு சொல்லி கதறும். நான்லாம் அதில் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எங்கள் வீட்டு மாமரம் வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை அது மாதிரி ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்க ஒரு லேடி அது மாதிரி பண்ணிட்டாங்க. அது எனக்கு மனசே ஆறல. அதுக்கான இதை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க, அவ்வளோதான். இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் மரத்தை யாரும் வெட்டாதீங்க தயவு செஞ்சு சொல்கிறேன். இது ஒரு அம்பிள் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ இந்த டனல் போகிறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இதில் இருக்க எவ்வளோ மரங்கள்லாம் வெட்டி இருப்பாங்கங்கிறத நினச்சி பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ மரங்கள், எவ்வளோ ஆயிரக்கணக்கில் மரத்தை எடுத்திருப்பாங்க இந்த பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டருக்காக. சரி, அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். நம்ம லடாக் டாப்பிக்கை பற்றி பேசுவோம். ஏன்னா அது பேசிகிட்டே போனால் ரொம்ப அதிகமாக பேசிகிட்டே போவேன். எனக்கு அதோட ஃபீலிங் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதால அதை அதிலே ஊறி போய் பேசுவேன். அதனால் அது வேண்டாம். யாரும் மனசாவது கஷ்டப்படுற மாதிரி நான் இதை சொல்லியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை கொஞ்சம் ரேஷாக பேசியிருந்தாலோ மனசில் வச்சுக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணாலி வந்து நைட் ஸ்டே பண்ண போகிறோங்க. மணாலி ஸ்டே பண்ணிவிட்டு காலம்பரை வந்து எங்கெங்கே சைட் சீன்லாம் இருக்கோ அப்படியே ஒரு கிளான்ஸ் டூ வீலரில் போகிற வரையிலேயே அதை பார்த்துட்டு போக போகிறோம். நம்ம இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குற டைம் கிடையாது. ஏன்னா நமக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிரும். ரெண்டாவது வந்து ஹரித்வார் போகலான்ற ஒரு பிளானில் இருக்கோம். நாங்கள் இதுவே வந்து எக்தம் வந்து அடிச்சுட்டு வந்துட்டோம். டூ not five kilometres சச்சுலேருந்து two fifty kilometres வந்துட்டோம். இங்கே மணாலிக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இப்போ வெளியில் என்ட்ரு ஆகிட்டோன்னா நம்ம மணாலி வந்துடும். இந்த அட்டல் டனலுக்கு வெளியில் போயிட்டோம்னா மணாலி வந்துடும். இந்த டனலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அலோடு கிடையாது. வேறு வந்து ஃபயர் ஆகிற பொருள் வந்து திங்ஸ் வந்து எதுவுமே இதில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ அது ஒரு சேஃப்டி இது நல்லா தான் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளே க்ளீனாக இருக்குது, அருமையாக இருக்குது. லைட்டிங்லாம் பிரமாதமாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எவ்வளோ பேர் அட்டல் டனல்லாம் போயிருக்காங்க, அதெல்லாம் பார்த்து நான் பார்த்துருக்கேன். நம்ம எப்படா போவோம் எப்படா போவோம்னு சொல்லி ஏக்கத்தோடு இருந்திருக்கேன். அந்த நாள் வெகு விரைவில் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. ஒவ்வொருத்தரும் வந்து இது மாதிரி ஆசைப்படும் போது அவங்களுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்க. ட்ராவலுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாது. நான் சொன்னேன்லங்க, எங்களுக்குள்ள ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணிட்டே தான் போவோன்னு. இதோ நம்ம ஓனர் முன்னாடி வந்துட்டார் பார்த்தீங்களா, அவ்வளோதான். எங்களுக்குள்ள வேறு எதுவுமே கிடையாது. எவ்ரி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம எங்கேயும் நாங்கள் நகர மாட்டோம். அதனால் நாங்கள் எங்களோட மனுஷங்களை எல்லாரையும் நாங்கள் பார்த்துட்டோம். இது பெரிய அனுபவம் கொடுத்ததுங்க. ஆஃப் ரோடில் ஓட்டுறது, பனி மலையில் ஓட்டுறது, அப்புறம் ஃபுல்லாக வந்து வாட்டர் கிராசிங்கில் ஓட்டுறதுக்கு எல்லாமே ஒரு அனுபவம் கற்றுக் கொடுத்தது எங்களுக்கு. இப்போ நானும் வந்து ஒரு நல்ல பைக்கர்னு சொல்லிக்கலாம். ரேஷாக ஓட்டி வளைச்சி ஓட்டி வீலிங் பண்ணாதான் பைக்கர் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சாஃப்டாக மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் யார் ஓட்டுறாங்களோ அவங்க தாங்க உண்மையான பைக்கர்ஸ். ஸோ அந்த வேலையை நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வந்திருக்கோம். என்னை பற்றி நாங்கள் பெருமையாக சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் வெக்கப்பட வேண்டாம். நாங்கள் நடந்ததை நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ஒரு மூணு பேருமே சொல்கிறோம், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓட்டிகிட்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர்கிட்ட எங்களை வந்து இப்படி ஓட்டு அப்படி ஓட்டுன்னு சொன்னது கிடையாது. நாங்கள் மூணு பேரும் அவ்வளோ சாஃப்டாக ஓட்டிகிட்டு வந்தோம். மற்றவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணி மற்றவங்கள வந்து பயம் பொறுத்தது, அச்சுறுத்தல் இது பண்ணுறோம்னா நாங்கள் ரேஷாக ஓட்டலை. அவ்வளோ அந்த அளவுக்கு சாஃப்டாக பொறுமையாக டைம் எடுத்து நல்ல நிதானமாக ஒவ்வொரு ஊரையும் அழகாக பார்த்து ரசிச்சுட்டு ரொம்ப பொறுமையாக வந்தோம். இங்கே இங்கே வந்து சரி ரோடு நல்லா இருக்கு காலியாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் நாங்கள் ஸ்பீடாகவும் போகல. என்னோட ஆவரேஜ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி மேக்ஸிமம் சிக்ஸ்டி அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் யாருமே ஸ்பீடாக போகலை. எந்த இதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ காலியாக இருந்தாலும் சரி, எங்களோட ஸ்பீட் லிமிட் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த மீறி கிராஸ் பண்ணவே இல்லை. அந்த ஸ்பீட்லேயே தான் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி ரொம்ப கிளைமேட்டும் சரி எங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு பயம் கொடுத்துற மாதிரி இருந்தது. ஆனால் அதையும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு எங்களோட மன தைரியம் இருந்ததால் எல்லாத்தையும் நாங்கள் சமாளிச்சுட்டு இந்த ட்ரிப்பை சக்ஸஸாக முடிச்சிட்டோம். எங்களோட சக்ஸஸ் வந்து நைன்ட்டி பர்சன்ட் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாங்கள் லடாக்கை ஒரு இதுவாக வச்சுருந்தோம், டார்கெட்டாக வச்சுருந்தோம். அந்த டார்கெட்டை நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். அதை முடிச்சு நாங்கள் மணாலிக்கும் வந்துட்டோம். ஹேம்நாத் முன்னாடி போகிறாப்புல எல்லாமே நாங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சுட்டே தான் வரோம். அடுத்து வந்து இப்போ ஹரித்வார் ரிஷிகேஷ் பார்த்துட்டோன்னா நேராக டெல்லியில் போயிட்டு ட்ரெயினை பிடிச்சி போக வேண்டியதான் சென்னைக்கு. அடுத்து வந்து நார்த் ஈஸ்ட் ட்ரிப்புக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நார்த் ஈஸ்ட் ட்ரிப்பு வந்து சீக்கிரமாகவே வந்துடுவோம். மேபி எந்த மந்தில் போனால் கரெக்டாக இருக்கும்னு தெரில. இப்போ மணாலில் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் சொல்லி வந்திருக்கோம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் இருக்குன்னு தெரியல. ஆனால் வேறு ஹோட்டல் எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தெரியல.
நண்பர்களே, இப்போ பார்த்தா நம்மளுக்கு ஒரு சரியான இடம் கிடச்சிது, ஹோட்டல். இதோ பாருங்க, அப்படியே ஓடுற ரிவர் பக்கத்தில் நம்ம ஹோட்டல் இருக்கு. நம்ம இங்கே தான் வந்து ஆர்டர் பண்ணுறோம். ஓனர் வராரு, ஒரு டான்ஸை போடுங்க. நல்ல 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 பத்தலை பத்தலை பத்தலை.
பத்துல பத்துல ஹீரோ வந்துட போறாங்கப்பா, ஹீரோயின் இல்ல ஹீரோ எல்லாம் வந்துட போறாங்கப்பா.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, டான்ஸை போடுங்க போடுங்க ஓனர்.
உட்காந்து சாப்பிடலாம்.
ஸோ நம்ம ஹோட்டல் இங்கே தான் இருக்குது. ஸோ பாருங்க, நதி ஓரமாக ஒரு ஹோட்டல்.
எங்க வந்து
மெனு காட்டுப்பா, சவுத் இந்தியன் ஃபுட்டை காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணாலி வந்ததுலேருந்தே சரியான மழை நேற்றெல்லாம். நாங்கள் நேற்றுக்கு என்ன பண்ணிட்டோம், ஒரு ஹோட்டல் போயிட்டு ரூம் வந்து எங்கேயுமே கிடைக்கல. இல்லை, எல்லாமே புக்கிங்ட்டாங்க. அப்படி இருந்தும் அங்கே இங்கேன்னு தேடி பார்த்துட்டு ஒரு இடத்துல ரூம் கிடச்சிது. ஆனால் அவன் மூவாயிரரூவா கேட்டான். மூவாயிரரூவா ரொம்ப அதிகம், மூணு பேர் இருக்கோம், ஆயிரரூவா ஆயிரரூவாங்கிறது ரொம்ப அதிகம். அப்புறம் அதான் நாங்கள் ரூம் பார்த்துக்குறோம், வேண்டாம் பரவாயில்ல நாங்கள் டென்ட்லேயே படுத்துடுறோம்னு சொல்லிட்டு கிளம்புறோன்னோம். அப்புறம் அவர் திரும்பவும் கூப்பிட்டாரு என்னை. கூப்பிட்டு எவ்வளோனா நீங்கள் தருவீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பார்க்குறோம், ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவா தான் பார்க்குறோம். சரி ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு வரீங்களா ரூம் தரேன் சொன்னார். ஆனால் டூ தௌசண்ட் சொன்னார். சார் டூ தௌசண்ட்லாம் முடியாது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு கொடுங்க, நாங்கள் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு கூட வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போய் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஓகே சொல்லிட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அந்த ரூமை பேசி முடிச்சாச்சு. இப்போ கேஷ் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு டூ தௌசண்ட் தான் இருக்குது, போகாது. ஏன்னா ஃபுல் செலவு நான் தான் பண்ணிகிட்ருக்கேன், வாரம் வாரம் வாங்கிப்பேன். சரி ஒரு ten thousand rupees cash withdrawal பண்ணிக்கலாம். அங்கே எங்கேயுமே ஏடிஎம் கண்ணுக்கே படலை. சரி இங்கே தான் கட்டுது, எடுத்தாச்சு. அது சுப ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேட்டார், அவருக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு ஏதாவது ஷாப்பிங் ஏதாவது மணாலியில் ஏதாவது சின்னதாக ஏதாவது வீட்டுக்கு ஒரு ஞாபகமாக ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு தான் சரி அப்படியே கேஷ் எடுத்துகிட்டு வச்சு இதோட நம்ம ட்ரிப்பு அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்போ சிம்லா தான் போயிட்டுருக்கோம். சிம்லா பார்த்தோம்னா சைடு ஃபுல்லாக கடையாக இருக்குது, ஃப்ரூட்ஸ் கடை அது இதுன்னு இருக்குது. என்னன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் ஓரம் கட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, எதாவது வாங்குறாங்களா என்னன்னு தெரியல.
என்ன ஓனர் ஏதாவது பார்க்குறீங்களா? நிற்கிறீங்களா? அதனால கேட்டேன். இந்த ஏதாவது பார்க்குறியா?
இல்ல
அதான் யாராவது எதாவது வாங்குறாங்கன்னு பார்த்தேன், எதுவும் வாங்கலையா, சும்மா அப்படியே பார்த்துட்டு. எதுவும் இல்லை, ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது. இந்த இதில் மணாலில் அந்த இதெல்லாம் விற்பாங்களே, ப்ளம்ஸு அது இதுன்னு விற்பாங்க, அதெல்லாம் தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேராஷூட் ரைடு, அப்புறம் அந்த இதில் சட்லஜ் ரிவர், அது பேர் பாகிஸ்தான்லேருந்து இருந்த ரிவர்.
இதுதான் பேராஷூட்டிங்
ஸோ அதில் வந்து நிறைய பேர் இந்த போட்டிங் போகிறாங்க.
பறக்கிறாங்க பாருங்க மேலே.
அப்புறம் அந்த இது என்னது ஜிப்லைன் அது பண்ணுறாங்க.
எல்லாமே ஆப்பிள் தான்.
எல்லா இடத்துலையும் கவுண்டர் கவுண்டர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்து பேராஷூட் ரைடர் போகிறதுக்காக தான். அதெல்லாம் நமக்கு அல்லு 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 பிடிச்ச வேலை, அதெல்லாம் லொல்லு பிடிச்ச வேலை. போயிட்டு எங்கேயாவது மாட்டிக்கிட்டு விழுறதுக்கா நம்மளுக்கு அதெல்லாம் பயம், அதை பார்த்தாலே பயம் நம்மளுக்கெல்லாம். அதெல்லாம் அதுக்கெல்லாம் நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம். வடிவேலு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம். இதில் வந்து சுபம் போவார், அவர் நேற்றே ஜிப்லைன் போனார். போயிட்டு ஆஹா ஓ ஹோ ஹோ ஹோன்னு கத்திக்கிட்டு இருந்தார். ரொம்ப என்ஜாய். அவர் தான் இதை வந்து சி மணாலில் வந்து அதுவும் ரொம்ப என்ஜாய் பண்ணவர் வந்து அவர் தான். வேறு லெவலில் என்ஜாய் பண்ணார், செமையாக பண்ணிட்டு வந்தார். அந்த வீடியோலாம் அவர் எடுத்திருக்காரு, அவர் மொபைல் எடுத்து கொடுத்துருக்கேன். போயிட்டு இப்போவே எக்கச்சக்கமாக நிறைய பேருக்கு அனுப்புனார் அதெல்லாம். சரி, இங்கே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்டு போகலாம். நம்ம ஃபேவரட் கூல்ட்ரிங்க்ஸ் அதுதான். அதை ஒன்று வாங்கி சாப்பிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நல்லா இருந்தது. அந்த எனர்ஜி ட்ரிங்க்னு ஒன்று இருக்குது, அதுதான் சாப்பிடுவோம். சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக எங்கள் இவங்களுக்கு வந்து தொழில் பார்த்தீங்கன்னா மணாலியில் வந்து இந்த போட்டிங், இந்த சட்லஜில் வந்து போட்டிங் போகிறது, அப்புறம் இப்போ பேராஷூட் ரைட் போகிறது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் போல் இருக்குது. போட்டிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க. பா கூப்பிட்டாங்க. அதெல்லாம் வந்து ரேட்டும் அதிகம், நம்ம அது அதெல்லாம் போக விருப்பமும் கிடையாது. இந்த சிம்லா வந்து ஜெமினி கணேசனுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அது. இந்த சிம்லா காதல் ஏதோ ஒரு படம் கூட வந்திருக்கு, அது எந்த படம் ஞாபகம் இல்லை. டிவியில் ஏதோ ஒரு டைம் போட்டிருக்காங்க, அதை பற்றி பார்த்துருக்கேன். ஸோ சிம்லா ஆப்பிள்லாம் இருக்குது, நிறைய சிம்லா ஆப்பிள் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். சிம்லாவில் வந்து ஒரு நல்ல ஒரு மலையில் ட்ரெயின் ஒன்று போகும், நல்லாயிருக்கும் அது. நல்ல அந்த இன்ஜினோட சத்தம், அந்த என்ன சொல்லுவாங்க நீராவி இன்ஜின் மாதிரி அந்த சத்தம் கேட்கும், நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து நான் டிவியில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சிம்லாவில் அந்த இது நல்லாயிருக்கும், பாக்கு பாக்கும் சூப்பராக இருக்கும். ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு, சிம்லாவில் வந்து பாக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. வேறு என்ன ஸ்பெஷல் அங்கே சிம்லாவில்? என்ன ஸ்பெஷல்? கிளைமேட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஹனிமூன்னாலே சிம்லா போயிட்டு வாங்க, டார்ஜிலிங் போயிட்டு வாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த காசி யாத்திரை ஒன்று போவாங்கல்ல, அப்போ வந்து மாப்பிள்ளையை சமாதானப்படுத்தி சிம்லா டார்ஜிலிங்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன ஸ்பெஷலுங்கிறது, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம இன்னொரு ஃபைவ் டு ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம அங்கே போய்டுவோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் வந்து இந்த இடத்துல முடிச்சுக்கிறேன். மணாலி ட்ரிப்பு முடிய போகுது. சிம்லா தான் அடுத்து. நைட்டு சிம்லா போயிடுவோம். போயிட்டு உங்களுக்கு அந்த இதை என்னங்கிறத காட்டுறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டி like மட்டும் போடுங்க எங்களோட ஆறுதலுக்காக. பார்க்கலாம், சரி ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.